கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்பட்டதாக வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு நாயக்கன். அல்ல கூட ஒரு வயதானவர் இன்றைய கிறிஸ்தவ சூழ்நிலையை குறித்து இங்கிலீஷில் சில வரிகள் பேசியிருக்கிறாரு. எல்லா வரிகளையும் நாம் பார்க்க போவதில்லை. அதில் இருக்கிற முதல் வரியை கேட்கும் பொழுது எழுந்த சிந்தனையை அதை நாம் இன்றைக்கு சிந்தித்து பார்ப்போம். பல வசனங்களோடு கூட சேர்த்து பிரான்ஸ்லேயும் ஐரோப்பாவிலையும் நடக்கின்ற சில சம்பவங்களை வைத்து. அதாவது என்ன வரிகள் என்றால், pastors turn into store owners and churches turn into markets. அதாவது தமிழில் சொல்ல போனால், இன்றைய போதகர்கள், பல போதகர்கள், இன்றைய போதகர்கள் அதாவது ஸ்டோர் ஓனராக, அதாவது பல கடைகளுக்கு முதலாளிகளாகவும், அதாவது சர்ச்சஸ் ஆலயங்கள், சபைகள் இன்று அது அதாவது மார்க்கெட் ஒரு கடைகளாக மாறிவிட்டது அப்படி என்ற ஆதங்கத்தில் அந்த வயதானவர் பேசுகின்ற காரியத்தை கேட்க முடியும். இன்னும் நிறைய காரியங்கள் அவர் பேசிக்கிறார். இந்த வரியை மட்டும் நாம் சிந்தித்து பார்க்க போனால், பிரான்ஸ்லையும் சரி ஐரோப்பாலும் சரி பல தேவாலயங்கள் பல ஆண்டுகளாக கட்டப்பட்ட தேவாலயங்கள் இன்றும் இருக்கிறது. ஆனால் பல தேவாலயங்கள் இன்று அது மார்க்கெட்ஸாக, லைப்ரரியாக, ரெஸ்டாரண்ட்டாக மாற்றப்பட்டு விட்டது. அதாவது பிரான்ஸில் இருக்கிற பல ஆலயங்களை வரலாறை குறித்து ஒரு நாளைக்கு நம்ம பார்க்கலாம். அதே போல் இன்றைய திருச்சபைகளை பிரான்ஸில் நாம் எடுத்துக்கொண்டாலும் பல ஆண்டுகளாக முப்பது வருஷம், இருபது வருஷம், இருபத்தஞ்சி வருஷம், ஐம்பது வருஷம், நூறு வருஷம் பழமை வாய்ந்த சபைகளும் உண்டு. அந்த சபைகள் அன்றைக்கு இருந்ததை விட இன்றைக்கு எப்படி இருக்கிறது அப்படி என்பதை நாம் சிந்தித்து பார்த்தோமானால் பல அதிர்ச்சியூட்டும் செய்திகளைத்தான் கேட்க முடிகிறது. அப்ப எங்கேயோ ஒரு இடத்துல என்ன செஞ்சிருக்கிறாங்க, தடம் புரண்டிருக்கிறார்கள், திசை மாறி இருக்கிறது. இன்றைக்கு உலகம் முழுவதிலும் பலர் எப்படி நினைத்து கொண்டிருக்கிறாங்களோ, இயேசு கிறிஸ்துவை ஒரு மத நிறுவனராக பலர் தப்பாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் அவர் ஒரு மத தலைவர் அல்ல என்பதை நீங்கள் நானும் முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். அவர் ஒரு மதத்தை உருவாக்குவதற்காக இந்த உலகத்தில் வந்தாரா என்றால் இல்லை. கிறிஸ்தவ மதம் என்ற ஒரு சொல் பைபிள்ல இருக்கிறதா என்றால் அதுவும் இல்லை. கிறிஸ்தவர்கள் என்ற வார்த்தை ஏற்கனவே ஒரு முறை நான் பேசியிருக்கிறேன், மறுபடியுமாக சொல்கிறேன். கிறிஸ்தவர்கள் என்ற அந்த சொல்லும் கூட பைபிள்ல மூன்று முறை மூன்று இடங்களில் மட்டுமே பைபிள்ல வருகிறது கிறிஸ்தவர்கள் என்ற அந்த வார்த்தை, அந்த சொல். அப்போஸ்தலர் பதினோராம் அதிகாரம் இருபத்தாறு, அப்போஸ்தலர் இருபத்தாறு இருபத்தெட்டு, ஒன்று பேதுரு நான்கு பதினாறு, இந்த மூன்று வசனங்களை நாம சிந்தித்து பார்ப்போமானால் இந்த வசனங்களில கூட கிறிஸ்தவ மதம் என்ற ஒரு சொல் கையாளப்படவில்லை, எழுதப்படவும் இல்லை. அப்ப இயேசு கிறிஸ்து ஒரு மத தலைவராக இருக்க முடியுமா என்றால் கண்டிப்பாக அவர் ஒரு மத தலைவராக இருக்கவே முடியாது. அப்படி பைபிள்லையும் அவர் சொல்லப்படவில்லை. அப்ப இன்றைக்கு கிறிஸ்தவ தலைமுறைகள்ல, அதாவது இன்றைய கிறிஸ்தவ தலைமுறைகள்ல பார்க்கும்போது பல பிரிவுகள் தோன்றிவிட்டது. ஆனால் இன்றைய கிறிஸ்தவ மக்களும் கூட தேவனுடைய ரட்சிப்பு, மீட்பு, விடுதலை ஒரு கிறிஸ்தவ தலைமுறைக்கு மட்டும் கொடுக்கப்பட்ட ஒரு சித்தாந்தமாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்து எங்களுக்கு மட்டும் சொந்தம், பைபிள் எங்களுக்கு மட்டும் சொந்தம், மீட்பு எங்களுக்கு மட்டும் சொந்தம், ரட்சிப்பு எங்களுக்கு மட்டும் சொந்தம் அப்படி என்று கொள்கை பிடிப்பில் இருக்கிறாங்க. ஆனால் பைபிள் அப்படி சொல்லுகிறதா என்றால் கிறிஸ்தவர்களுக்கு மட்டும்தான் மீட்பு, கிறிஸ்தவர்களுக்கு மட்டும்தான் இயேசு கிறிஸ்து சொந்தம், பைபிள் சொந்தம் என்று பைபிள் சொல்லுகிறதா என்றால் இல்லை. அப்ப இயேசு கிறிஸ்து ஒரு தேவாலயங்களுக்குள்ளோ ஒரு சபைகளுக்குள்ளோ, அதாவது இன்று அதாவது பிரான்ஸ்ல நீங்க பார்த்தீங்கன்னா எண்ணூறு ஆண்டு தேவாலயம்லாம் இருக்கிறது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டப்பட்ட தேவாலயங்கள்லாம் இன்றைக்கு இருக்கிறது ஐரோப்பாவில். அப்ப இயேசு கிறிஸ்து ஒரு தேவாலயங்களுக்குள்ளோ இல்லை நூறு கோடி சபை, ஐம்பது கோடி சபை, அதாவது நூறு கோடி பணம் போட்டு கட்டின சபை ஐம்பது கோடி, இருபது கோடி, பத்து கோடி, ஐம்பது லட்சம், பத்து லட்சம், அஞ்சு லட்சம், இப்படி பிரம்மாண்டமாக கட்டிய, அதாவது கட்டிடமான சபைக்குள்ள இயேசு கிறிஸ்துவை போய் அடைக்க முடியுமா என்றால், நுழைக்க முடியுமா என்றால், அதில் அவரை வைத்து பூட்ட முடியுமா என்றால் முடியாது. பைபிள் அப்படி சொல்லவில்லை. இயேசு கிறிஸ்துவே சொல்லுகிறார், தேவாலயத்தை விட பெரியவர் இங்கு இருக்கிறார் அப்படின்னு பைபிளும் சொல்லுகிறது. தேவாலயத்தை விட, இன்றைய நூறு கோடி சபை கட்டிடங்களை விட இயேசு கிறிஸ்து பெரியவர் என்று பைபிள் சொல்கிறது. மத்தேயு பன்னிரண்டை வாசித்து பாருங்கள். அப்ப தேவாலயம் கட்ட சொல்லி பைபிள் எங்கேயாவது கட்டளை கொடுத்ததா என்றால் அதுவும் இல்லை. இல்ல நூறு கோடியில ஐம்பது கோடியில சபை கட்டுங்கன்னு பைபிள் எங்கன்னா கட்டளை கொடுத்ததா என்றால் அதுவும் இல்லை. அப்ப நீங்க இப்படி ஒரு கேள்வி கேட்கலாம், அப்படின்னா பிரதர், இன்றைக்கு உலகம் முழுவதிலும் பல தேவாலயங்கள் கட்டப்பட்டிருக்கிறது, பல திருச்சபை கட்டிடங்கள் அழகாக கட்டப்பட்டிருக்கிறது. அப்ப இதெல்லாம் எப்படி வந்தது? இன்றைக்கு சொல்லுகின்ற அந்த கிறிஸ்தவ மதம் எப்படி வந்தது அப்படி என்று நீங்கள் கேள்வி கேட்கலாம். அருமையான கேள்விதான். ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல பிழை நடந்திருக்கிறது, தவறு நடந்திருக்கிறது, தப்பு நடந்திருக்கிறது, திசை மாறி இருக்கிறது என்பதை வரலாற்று பூர்வமாக பைபிளை கிரமமாக பொறுமையாக வாசித்து அதுக்கு பிறகு முதலாம் நூற்றாண்டு, இரண்டாம் நூற்றாண்டு, அதாவது இயேசு கிறிஸ்துக்கு பிறகு ஒவ்வொரு நூற்றாண்டை, இன்றைக்கு நம்ம எத்தனாவது நூற்றாண்டில் இருக்கிறோம் இயேசு பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கொண்டு வந்த அவருடைய போதனை சத்தியம் பார்க்க போனா எங்கேயோ இடையில பிழை நடந்திருக்கிறது. பிழை என்றால் தப்பாக புரிந்து கொள்ள வேண்டாம். மனிதர்களால இந்த கிறிஸ்தவ மதம் என்ற சொல் கையாளப்பட்டு அது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு தவறாக அது எப்படி வந்துக்குதுங்க, மக்கள் மக்கள் மக்களாக அப்படியே கடந்து வந்து இன்று கிறிஸ்தவத்தை மதம் என்ற ஒரு சிறைக்குள்ள அநேகர் பூட்டி வைத்து விட்டார்கள். பல சபை பிரிவுகள் கிறிஸ்தவத்தை மதம் என்ற ஒரு சிறைக்குள்ளாக பூட்டி வைத்து விட்டார்கள். ஆனால் கிறிஸ்தவத்தை ஒரு சிறைக்குள்ள பூட்டி வைக்க முடியுமா என்றால் கண்டிப்பாக பூட்டி வைக்க முடியாது. காலங்காலமாக அப்போஸ்தலருக்கு பிறகு பல மாற்று உபதேசங்கள் கிறிஸ்தவத்தில் நுழைந்து விட்டது. வரலாறு பதிவு செய்திருக்கிறது. பல போலியானவர்கள் வருகிறார்கள், போகிறார்கள், வருகிறார்கள், போகிற. ஏன் இப்ப நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலத்திலே பார்க்க போனா கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களுக்கு நூறு வருடங்களுக்கு பார்க்க போனாலே வரலாறை நாம் திருப்பி பார்ப்போமானால் இருநூறு, முந்நூறு, நானூறு, ஐநூறு, அறுநூறு வருடங்களுக்கு முன்பாக கிறிஸ்தவத்தினுடைய வரலாறை நாம் புரட்டி பார்ப்போமானால் பல பிழைகளை பல அதாவது இடையிடையே பலர் வந்து இந்த சத்தியத்தை மாற்றி புரட்டி பல போலியானவர்கள் வந்து திசை திருப்பி விட்டார்கள். அப்ப கிறிஸ்தவ மதத்தை ஒரு சிறைக்குள்ள வைத்து விட்டார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு கிறிஸ்தவ மதத்திற்குள்ளேயோ ஒரு தேவாலயத்திற்குள்ளேயோ ஒரு சபை கட்டிடத்துக்குள்ளேயோ அவரை சிறை வைக்க முடியுமா என்றால் முடியாதுன்னு சொல்றேன். ஆனால் இன்றைக்கு சிறை வைத்து விட்டார்கள். அப்ப இயேசு கிறிஸ்து ஒரு தேவாலயத்துக்குள்ளேயும் ஒரு சபை கட்டிடத்துக்குள்ளேயும் அவர் பூட்டி வைக்க முடியுமா என்றால் இல்லை. அப்ப இன்றைக்கு மதங்கள் மட்டுமே ஒரு மனிதனுக்கு போதும் என்றால் நன்றாக புரிந்து கொள்வோம். நாம உலகத்துல பல மதங்கள் உண்டு. அப்ப மனிதனுக்கு மதங்கள் மட்டுமே போதும் என்றால் இந்தியாவில் வாழ்கின்ற மக்களுக்கு கிறிஸ்தவ மதம் என்று ஒன்று தேவையே இல்லை. ஏன்னா மதம் மட்டுமே போதும்னா இந்தியாவிலே பல மதங்குது. அப்ப உலகத்துக்கு வருவோமானால் உலக நாடுகள்ல பல மதங்கள் இருக்கிறது. அப்ப மதம் மட்டுமே ஒரு மனுஷனுக்கு போதும்னா அங்கேயும் பல மதங்கள் இருக்குது. அப்ப கிறிஸ்தவ மதம் எதற்கு என்ற ஒரு கேள்வி எழும்புகிறது. அப்ப கிறிஸ்தவ மதம் என்பது இல்லை என்பதை முதலாவது இன்றைய விசுவாசிகள், தேவ பிள்ளைகள், பைபிளை படிக்கிறவங்க முதலாவது நாம் புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு காரியம். அப்ப பல மதங்கள் இன்று பல மனிதர்களால பின்பற்றப்படுகிறது, தோற்றுவிக்கப்பட்டது, உருவாக்கப்பட்டது அப்படி என்பதை நீங்களும் நானும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப மனிதனுடைய அபிப்பிராயத்துல, அதாவது மனிதனுடைய விருப்பத்துல, அவனுடைய கொள்கை கோட்பாடுல, அவனுடைய சிந்தனையில இன்றைக்கு உலகம் முழுவதும் பல மதங்கள் பல மனிதரை கடவுளாக மாற்றிவிட்டது.
ஆனால் பைபிள் சொல்லுகிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாகிய தேவன் மனிதனாக இந்த உலகத்திற்கு வந்த தேவன், தேவனாக இன்றும் ஜீவிக்கிற தேவன் என்று பைபிள் மட்டுமே சொல்லுகிறது. ஆனால் பல மதங்கள் மனிதனை கடவுளாக மாற்றிவிட்டது. அதனால் தான் கிறிஸ்தவம் மதம் என்று இல்லை, மதமாக நாம் பார்க்க முடியாது என்று அழுத்தி சொல்லுகிறேன் பிரியமானால. அப்ப இயேசு கிறிஸ்துவுக்கு மதம் எல்லை இல்லை, தேசம் எல்லை இல்லை, மொழி எல்லை இல்லை, நிறம் எல்லை இல்லை. அவர் எங்கும் வானம் போல விரிந்து எங்கும். வானத்தை யாராவது சொந்தம் கொண்டாட முடியுமா? வானம் எங்களுக்கு மட்டும்தான் சொல்ல முடியுமா? வானம் இந்த நாட்டுக்கு மட்டும்தான் சொல்ல முடியுமா? பிரான்ஸில் இருக்கிற வானமும் சரி, நான் பாண்டிச்சேரியில் இருக்கிற வானமும் சரி, யாராவது சொந்தம் கொண்டாட முடியுமா? வானம் விரிந்திருக்கிறது. சூரியன் பாண்டிச்சேரிக்கு ஒரு சூரியன், தமிழ்நாட்டுக்கு ஒரு சூரியன், பிரான்ஸுக்கு ஒரு சூரியன், அமெரிக்கா ஒரு சூரியன் இருக்கிறதா? இல்லை, ஒரே சூரியன் தான். அப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எல்லோருக்குமான தெய்வம், எல்லோருக்குமான கடவுள், எல்லோருக்குமான இரட்சகர், எல்லோருக்குமான மீட்பர். அவரை பூட்டி வைக்க முடியாது மதத்திற்குள்ள. அப்ப அவர் எங்கும் பொதுவாக சூரியனை போல அவர் எங்கும் எல்லோருக்கும் ஒளியாக வந்த தெய்வம் என்று பைபிள் சொல்லுகிறது. அப்ப இன்றைக்கு சப பிரிவை வைத்து, கிறிஸ்தவ மதத்தை வைத்து, அதாவது கத்தோலிக்கர்களாக இருந்தாலும் சரி, ஆர்த்தடாக்ஸாக இருந்தாலும் சரி, புரோட்டஸ்டண்டாக இருந்தாலும் சரி, எவாஞ்சலிக்கலாக இருந்தாலும் சரி, பெந்தகோஸ்தாக இருந்தாலும் சரி, பப்திஸ்டாக இருந்தாலும் சரி, பிரதனராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இன்னும் பல பிரிவுகள் உண்டு. பிரிவுகள் ஒரு நாளைக்கு நான் லிஸ்ட்டு போடுறேன். எப்படிப்பட்ட பிரிவுகளை யார் தோற்றுவித்தாலும் யாருமே உரிமை கொண்டாட முடியாது. இயேசு கிறிஸ்து எங்களுக்கு மட்டுமே சொந்தம், பைபிள் எங்களுக்கு மட்டுமே சொந்தம், நாங்கள் கொண்டு வந்த கொள்கை தான் பைபிள், நாங்கள் கொண்டு வந்த கோட்பாடு தான் பைபிள் என்று சொல்ல முடியாது. பைபிளை தயவு செய்து பொறுமையாக வாசிக்கிறவங்களுக்கு புரியும். அப்போ இயேசு கிறிஸ்து தெய்வம் இந்த உலகத்திற்கு தந்தது, அவர் ஒரு மார்க்கத்தை கொண்டு வந்தார். உலக மக்கள் அனைவருக்குமான மீட்பின் ஒரு மார்க்கம், விடுதலையின் ஒரு மார்க்கம், கடவுள் மனிதனாக வந்த ஒரு மார்க்கம், தேவன் இந்த உலகத்திற்கு மனிதனுக்கு ஒழுக்கத்தையும் நல்ல நெறியையும் நன்மையும் செய்யும்படியான கொடுத்த போதனை ஆலோசனையின் ஒரு மார்க்கம், பரிசுத்தத்தின் ஒரு மார்க்கம், பாவத்தை வெறுக்கின்ற ஒரு மார்க்கம், பரிசுத்தத்தை வாஞ்சிக்கின்ற ஒரு மார்க்கம், பாவ மன்னிப்பு கொடுக்கின்ற ஒரு மார்க்கம், பா மற்றவருடைய பாவத்தை மன்னிக்கின்ற ஒரு மார்க்கம், மனிதனை நேசிக்கின்ற ஒரு மார்க்கம், பரிசுத்தத்திற்காகவே மனிதனை அழைக்கின்ற ஒரு மார்க்கம், பாவ உலகிற்கு உன்னதத்திலிருந்து தேவனாகிய கர்த்தர் மனிதனாக பிறந்து பாவத்தில் இருக்கிற மனிதனை மீட்கின்ற ஒரு மார்க்கம் பிரியமானவர்களே இந்த கிறிஸ்தவ மார்க்கம். ஆனால் இன்றைக்கு இந்த உலகத்தில் இருக்கிற பல கிறிஸ்தவ அமைப்புகள், கிறிஸ்தவ ஸ்தாபனங்கள், கிறிஸ்தவ சபைகள் எத்தனை பிரிவாக இருந்தாலும் சரி, எத்தனை ஸ்தாபனமாக இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்துவை கூறு போட்டு விட்டார்கள். அதனால்தான் அந்த இங்கிலீஷ் வரிகள் ஒருவர் பேசியது, pastors turn into store owners and churches turn into markets. எவ்வளோ அழகாக சொல்லுகிறார் பாருங்க. அப்ப எப்படியோ அது மாறிவிட்டது, எப்படியோ அது புரட்டப்பட்டு விட்டது தேவனுடைய சத்தியம். நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். இன்றைய மத அமைப்புகள் அநியாயக்காரர்களாக, தேவாலயங்கள், இன் சபைகள், பல சபைகள், தேவாலயங்கள் வீணான பக்தி செயல்களை கொண்டு இன்றைக்கு சத்தியத்தை மாற்றி புரட்டி வேறு திசை கொண்டு போய் விட்டாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து எல்லோருக்குமான இரட்சகர். அந்த இரட்சகரை யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ, விசுவாசிக்கிறார்களோ, பாவமன்னிப்பை பெறுகிறார்களோ, அவரை உண்மையாய் பின்பற்றுகிறார்களோ, அவர்களுக்காகவே அவர் இரண்டாம் முறை வரப்போகிறார். அவரோடு கூட யாரெல்லாம் செல்ல நாம் ஆயத்தமாக இருக்கிறோமோ அவரை பின்பற்றுவோம், ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, நீ கொடுத்த அந்த மார்க்கம், நீ கொடுத்த அந்த சத்தியம், நீ கொடுத்த அந்த மீட்பு, நீ கொடுத்த அந்த தியாகம், நீ கொடுத்த அந்த சிலுவை, நீர் கொடுத்த அந்த பரிசுத்த அழைப்பு, இதெல்லாவற்றையும் இன்றைய உலக தலைவர்கள், ஆன்மீக தலைவர்கள், கிறிஸ்தவ தலைவர்கள், விசுவாசிகள், உலக மக்கள், மற்ற மதத்தில் உள்ள மக்கள் எல்லோரும் புரிந்து பைபிள் நமக்கானது, எனக்கானது என்று அதை வாசித்து புரிந்து உம்மை ஏற்றுக்கொண்டு உம்மை பின்பற்றி உமக்காக வாழ கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.